ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Doctor Laxman. இது Talk to Doctor Laxman channel. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சத்து குறைபாட்டை போக்குகின்ற ஒரு மீன். டாக்டர், நாங்கள் எல்லா மீனும் சாப்பிட்றோம், ஆனாலும் எங்களுக்கு சத்து குறைபாடு வந்துட்டு தான் இருக்குது அப்படி நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து கேட்குதுங்க. நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு மீன் என்ன வகையான மீன் சாப்பிட்டால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு முக்கியமாக சத்து குறைபாடு வந்து வந்து வராதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியமாக முப்பது வயசுக்கு மேலே கால்சியம் சத்து குறைபாடும் அயன் சத்து குறைபாடும் கூடுதலாக இருக்குது இல்லையா? அதில் முக்கியமாக கால்சியம் சத்து குறைபாடு கூடுதலாக இருக்குது. இந்த கால்சியம் சத்து குறைபாடு கூடுதலாக இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா எலும்புகள் பலவீனம் அடையும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கும் கூட ஏஜ் வந்து குரோத் ஆகிட்டு இருக்கும்போது இப்போ கால் வலி வரும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து வந்து கம்மியாக இருக்கிறதாங்க. ஏன்னா ஒரு எலும்புகள் வளர்ச்சி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய வந்து கால்சியம் சத்து கரெக்டாக இருக்கணும். அது குறைஞ்சி இருக்கும்போது அது கால் வலியை வந்து உண்டாகும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தான் கால்சியம் சத்து வந்து குறைவாக உள்ளது. இப்போ இது பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வகையான ஃபுட்டு வந்து சாப்பிட்டா கால்சியத்தை வந்து கூட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி தான் வந்து ஒரு வந்து முப்பது வயசுக்கு மேலே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே பெண்களுக்கு வந்து எல்லா சத்து குறைபாடு இருக்குது. முக்கியமாக கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது. இடுப்பு வலி, கை கால் வலிலாம் இன்னைக்கு வந்து வருது இல்லையா? முன்னாடிலாம் ஒரு ஐம்பது வயசு மேலே தான் வரும். இப்போ அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்லியர் ஏஜில் வந்து வந்துட்டு இருக்கு. அது காரணம் என்னன்னா கால்சியம் சத்து வந்து குறைவாக இருக்கிறது தான். அப்போ அதுக்கு வந்து ஒரு மீன் மீன் வந்து நல்லது. மீனில் வந்து கால்சியம் சத்து வந்து கூடுதலாக இருக்குது. ஓகேவா? அதுலேயும் ஒரு அரிய வகை மீன்கள்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி, சாலை அப்படின்னு நான் சொல்லக்கூடியது வந்து ஸ்மால் சைஸ் மீன்கள், சின்ன சைஸ் மீன்கள். அதில் வந்து கால்சியம் சத்து கூடுதலாக இருக்கும். அப்போ நம்ம நினைக்கிறோம் பெரிய வகை மீன்களில் தான் கால்சியம் சத்து கூடுதலாக இருக்கும். அப்படி இல்லைங்க. கால்சியம் சத்தை பொறுத்த அளவில் என்ன வகையான சின்ன வகையான மீன்களில் தாங்க கூடுதலாக இருக்கும். ஒரு வந்து இது நெத்திலி மீன், சாலை மீன் அதில் கூடுதலாக இருக்கும். அப்புறம் வந்து வாழை மீன் இது ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து ஸ்னேக் மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து நீளமாக இருக்கும். அதுலேயும் வந்து கால்சியம் வந்து கூடுதலாக இருக்குங்க. ஸோ இந்த வகையான மீன்கள் சாப்பிட்டா மட்டும்தான் கால்சியம் கூடுதலாக கிடைக்கும். அதற்காக மற்ற வகை மீன்களில் கால்சியம் இல்லையான்னு கேட்காதீங்க. மற்ற வகை மீன்கள்லையும் உண்டு. ஆனால் இந்த சின்ன வகை மீன்களில் அரியதாக அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் இது வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேவா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சின்ன வகை மீன்கள் தாங்க நல்லது, பிடிக்கும். ஏன்னா பெரிய வகை மீன்கள் கொடுத்தா அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டொமக் பிரச்சனைகள் வரும். அது செரிமானம் ஆகிறது, அதில் வந்து பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அப்போ வந்து ஒரு இது வந்து நெத்திலி மீன் பொறுத்தளவில் அதை வந்து ஃப்ரை பண்ணி இது கொடுத்தீங்கன்னா இது வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அது வந்து நெத்திலி மீன் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், சாலை மீன் கொடுக்கலாம். இது வந்து பெண்களும் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த வகையான மீன்கள் கூடுதலாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்சியம் சத்து குறைபாடு வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த கால்சியம் சத்துங்கிறது ஏன் வந்து தேவை அப்படின்னா வெறும் வந்து எலும்புகளுக்கு மாத்திரம் இல்லைங்க, நமக்கு மேலே இது பிரைன் வரைக்கும் வந்து கால்சியம் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு கால்சியம் சத்து குறைபாடு நிறைய இருக்கனால எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா வந்து எலும்பு பிரச்சனை மட்டும்தானே. அப்படி இல்லைங்க, ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு வந்து எலும்பு பிரச்சனை தான். ஆனால் அது போக போக வேறு பிரச்சனைகளை இது வந்து உண்டாக்கும். முக்கியமாக இது வந்து குதிகால் வலியில் உண்டாக்கும். இந்த குதிகால் வலிங்கிறது என்னென்னா, இப்போ கால்சியம் குறைபாடு இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம பாடியில் வந்து ஒரு ஹார்மோன் இருக்குலாங்க. இப்போ ஒரு மூளை வந்து ஒரு ஆர்டர் போடும். இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ காலில் வந்து இது வந்து குதிகால் இருக்கு இல்லையா, அதில் கால்சியம் வந்து கம்மியாக இருக்குது, அதில் எலும்பு இது வந்து வீக்காக இருக்குன்னா, அப்போ எலும்பு வந்து உடையாமல் இருப்பதற்காக வந்து மூளை என்ன பண்ணுன்னா ஹார்மோனில் இது வந்து சிக்னல் பண்ணும், அந்த இடத்த கால்சியம் இல்லை அதில் ஸ்டோர் பண்ணு அப்படின்னு. அப்போ என்ன ஆகும், அதில் அப்நார்மலாக பாடி அந்த ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால கால்சியம் ஸ்டோரேஜ் ஆகும். அதனால தாங்க அந்த குதிகால் இது வலி வருது. இப்போ நீங்கள் குதிகால் வலி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக நாளாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடம் வந்து கட்டியாக இருக்கும். காரணம் அந்த இடத்துல அப்நார்மலாக கால்சியம் ஸ்டோரேஜ், ஓகேவா, அது ஆயிருக்குது. அதாவது எலும்பு வந்து உடஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு மூளை சிக்னல் கொடுத்து இந்த ஹார்மோன்ஸ் என்ன பண்ணால் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகி அப்நார்மலாக கால்சியத்தை ஸ்டோர் பண்ணும். ஓகேவா, இதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கால்சியம் தாங்க. அப்புறம் வந்து எக்ஸசைஸ்லாம் உண்டு, அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் இது சொல்கிறேன். அப்போ கால்சியம் சத்து கரெக்டாக இருந்தால் மூளை இந்த அப்நார்மல் சிக்னல் வந்து கொடுக்க வாய்ப்பில்லை, அதனால் கரெக்டாக இருக்கும். ஓகேவா, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அநேக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த கால்சியம் சத்து தாங்க இது வந்து குறைபாடு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி இந்த குறைபாடு எல்லாத்துக்கும் இருக்குது இல்லையா, அப்போ அவங்களும் பார்த்து பயன் அடைய வேண்டும். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கமெண்ட்டும் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள், அதுக்கு நான் இது வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா, உங்களுடைய எல்லா வந்து சந்தேகங்களுக்கும் நான் ஆன்சர் செய்கிறேன். அதனால் நீங்கள் கமெண்ட் தைரியமாக செய்யுங்கள். ஓகேவா, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.